Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த காலங்களில் எத்தனையோ சரித்திர படங்கள் பார்த்துருக்கோம். சரித்திரமும் நவீனமும் கலந்த பல படங்கள் பார்த்துருக்கோம். அந்த படங்கள் ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம மகிழ்வித்திருக்கோம், அல்லது நமக்கு ஒரு மாறுபட்ட அனுபவத்தை கொடுத்துருக்கோம், அல்லது ஏதோ ஒரு நல்ல உணர்வோடு வெளியே வந்திருப்போம் அந்த படத்தை பார்த்துட்டு. ஆனால் இது வரைக்கும் நான் பார்த்த படங்களிலேயே ஒரு மோசமான அனுபவத்தை கொடுத்த படம் அப்படின்னு சொன்னால் அது Kanguva தான். இது வந்து அந்த Kanguva படத்தை வந்து எதிர்த்து எதிர்மறையாக அந்த படத்துக்கு விமர்சனம் தரணும் அல்லது அந்த படத்தை பற்றி திட்டணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் இதை சொல்லலை. படம் பார்த்த பிறகு வந்த முழுமையான அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன், விரிவாக பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த விமர்சனம். ஏற்கனவே காலையில் வந்து ஒரு விமர்சனம் நான் கொடுத்துருந்தேன். இந்த படத்தை பார்த்த அத்தனை பேருமே வந்து இப்போ நான் சொல்ல போகிற எல்லாத்தையுமே வந்து ஒத்துப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்ட பிறகு ஒரு கதையை தயார் பண்ணுறது இருக்கு, அதுதான் எல்லா சுதப்பல்களுக்கும் பிள்ளையார் சொல்லி. எப்பயுமே வந்து ஒரு கதை தயார் பண்ணிக்கணும், ஒரு கதை சரியாக இருக்கணும். அந்த சரியாக அமைந்த கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே கொடுத்துருந்தா அந்த படம் முழுமையான ஒரு அனுபவத்தை வந்து கொடுத்த படமாக இருக்கும். பட் இந்த படத்தை அவங்க அப்படி பண்ணலை. சூர்யாவுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தியேட்டருக்கு வரப்போகிற ஒரு படம் பிரம்மாண்டமாக அமையணும், பிரம்மாண்டமான விளம்பரம் இருக்கணும், பிரம்மாண்டமான தியேட்டர்கள் வேணும், இப்படி எல்லாத்தையும் பிரம்மாண்டமாக யோசித்து கதையை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக தேர்வு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இந்த படத்தில் என்ன கதை அல்லது இது என்ன மாதிரியான கதை, இது எல்லாம் வந்து சொல்கிறது வேஸ்ட். ஏன்னா அப்படி ஒரு அமைப்பே இல்லை. அது ஒரு கதையாக வந்து இந்த நவீன காலத்தில் ஏதோ ஒரு வீடியோ கேம் விளையாடுற மாதிரியே ஆரம்பிக்குது அந்த கதை. அப்புறமா பார்த்தா 5 பழந்தமிழருடைய தீவுகள், 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த 5 தீவுகள், அந்த 5 தீவுகளுக்குள்ளே சில தீவுகளுக்குள்ள சண்டை, அப்புறம் இதில் ஒருத்தனை ஒருத்தர் பழி வாங்குறது, இப்படி வந்து ரொம்ப பழகிய அல்லது சாதாரணமாக நம்ம சாதாரண படங்களில் வர்ற அதே கதையை வந்து இவங்க இந்த சரித்திர படம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கதை கட்டியிருக்காங்க. படத்தில் வந்து சூர்யா, கார்த்தி, Bobby Deol இப்படி வந்து தேர்ந்தெடுத்த கலைஞர்கள், தேர்ந்த கலைஞர்கள் இருக்காங்க. ஆனால் அத்தனை பேருமே வீணடிச்சிட்டாங்களோ அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. குறிப்பாக சூர்யா, கார்த்தி 2 பேருமே வந்து பார்க்கறதுக்கும் சரி நடிப்புலையும் 2 பேருமே வந்து அசுரத்தனமானவங்க. அதுலேயும் சூர்யாலாம் ஒரு சாதாரண காட்சியிலேயே கூட நம்ம கண்கலங்க வைக்கிற அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் காட்டக்கூடியவர். அதே போல் கார்த்தி எல்லா வகையான வேடங்களையும் செய்யக்கூடிய ஒரு நடிகர். இந்த 2 பேரையுமே வந்து அவ்வளோ வீணடிச்சிருக்காங்க இந்த படத்தில். கார்த்திக்கு ஒரு கெட்டப்புன்னு ஒன்று வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து கொடுமையோட உச்சம்னு சொல்லலாம். எப்படி இதெல்லாம் வந்து ஒத்துக்கிட்டாங்க, ஏன் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதா நமக்கு இதில் புரியாத புதிர்.
Bobby Deol வந்து ஒரு நல்ல நடிகர், அதே போல் ஒரு சிறந்த பர்ஃபார்மர். அவர் ஆக்சுவலாக என்ன மாதிரி வேடம் கொடுத்தாலும் சரியாக பண்ணக்கூடிய ஒருத்தர். பட் அவரையே வந்து இதில் வீணடிச்சிருக்காங்க. படம் முழுக்க, அதாவது ரைட் ஃப்ரம் the beginning கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்காங்க. இதில் வசனம்ன்றதே வந்து பெருசாக ஒன்றும் எழுதலை டைரக்டர். ஆரம்பத்திலே சொல்லிட்டார் போல இருக்கு, எல்லா இடத்துலையுமே வந்து கத்திக்கிட்டே இருங்க, சண்டை காட்சியாக ஆ ஊ அப்படின்னு கத்தணும், அல்லது வேறு கூட்டமாக எல்லாரும் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்களா கத்திக்கிட்டே போகணும், அல்லது மருந்து ஏதோ ஒரு மருந்து எடுக்க போகிறேன்றாங்க கத்திக்கிட்டே போகணும். கடைசியில் அதான் உச்சகட்டம் அந்த கிளைமேக்ஸில் வந்து கத்துறாங்க பாருங்கள். கார்த்தி ஒரு பக்கம் கத்துறாரு, சூர்யா ஒரு பக்கம் கத்துறாரு, Bobby Deol ஒரு பக்கம் கத்துறாரு, நடுவில் அந்த பையன் வேற கையாங்கையான்னு கத்திக்கிட்டே இருக்கான். உண்மையிலே வந்து ரொம்ப கொடூரமான ஒரு அனுபவமாக போச்சு. தேட்டரை விட்டு வெளியே வந்த பிறகு தான் காதுக்கு விடுதலை அப்படிங்கிற ஒரு உணர்வே கிடச்சிது. அந்த அளவுக்கு பேரரைச்சலாக இருக்குது இந்த படம். இந்த படத்தில் தொழில்நுட்ப கலைஞர்கள் அவ்வளவு பேருமே ஒன்று வீணடிக்கப்பட்டிருக்காங்க, அல்லது நம்ம என்ன படம் பண்ணுறோம் அப்படின்ற உணர்வே இல்லாமல் காட்சிகளை வந்து அமைச்சிருக்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுலேயும் ஒளிப்பதிவாளர் வெற்றி, சிறந்த ஒளிப்பதிவாளர், நல்ல திறமைசாலி அப்படின்னு அவருக்கு பேர். பட் அவர் இந்த படத்துக்கு வச்சிருக்கிற டோன் இருக்கு, முதல் காட்சியிலேருந்து கடைசி வரைக்கும் வந்து இரிட்டேட்டிங் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த மாதிரி எரிச்சல் ஊட்டுகிற ஒரு கலர் இது. எந்த காலத்தில் காடுகளெல்லாம் இப்படி இருட்டாகவே இருந்திருக்குன்னு எனக்கு புரியல. படம் முழுக்க இருட்டிலே தான் நடக்குது. பகல்ன்ற ஒன்றை வந்து பார்க்காத ஒரு மனித கூட்டமாக தான் அவங்கெல்லாம் இருந்திருக்காங்க போல இருக்குது. 1000 வருஷத்துக்கு முன்னே இந்த தமிழ் சமூகம் இப்படித்தான் இருந்தது அப்படின்னு காட்ட வர்றாரு அவர். 1000 வருஷத்துக்கு முன்னையே நம்ம தமிழ் சமூகம் எந்த அளவு நாகரிகமாகவும் எந்த அளவுக்கு அழகியலோட வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய வரலாற்று பதிவுகள் நம்மக்கிட்ட இருக்குது. 1000 வருஷங்கிறது தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அண்மை ஆண்டு, அப்படி தான் பார்க்கணும். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அண்ணா அதற்கு பின்னால் வந்த அரசர்கள், அவர்கள் காலத்தில் மக்கள் வாழ்ந்த முறை, அவங்க என்ன மாதிரி சமூக அமைப்பை கொண்டு வாழ்ந்தாங்க, இதையெல்லாம் வந்து நம்ம படிச்சிருக்கோம். இதையெல்லாம் வந்து விஷுவலாக கூட வந்து நம்ம கற்பனை பண்ணி பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு 10,000 15,000 வருஷத்துக்கு முன்னே ஆதிவாசிகளாக, பழங்குடிகளாக, அந்த கற்கால மனிதர்களாக இருந்தால் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு கெட்டப்பை வந்து காட்டுறாங்க. அதுவும் கூட வந்து எந்த மனிதனும் இப்படி தேவையில்லாத அந்த உடைகள், அதாவது அந்த உடையிலே பூரா புலி நகம், அப்புறம் இன்னும் மாட்டு கொம்பு, யானை கொம்பு, இதையெல்லாம் பூட்டிக்கிட்டு வந்து எந்த காலத்தில் மனுஷன் வாழ்ந்தான் அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. நீங்கள் அந்த ஹாலிவுட்டு அல்லது மேற்கத்திய படங்களை போய் பாருங்கள், அவங்க வரலாற்று படங்கள்னு எடுக்கிறாங்க. அவங்களும் 1000 ஆண்டுகள் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய ரோமானிய ஆட்சி எப்படி இருந்தது, அல்லது பாரசீகர்கள் எப்படி ஆண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படங்கள் எடுக்கிறாங்க. ஏன் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு நடந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு 10 கமாண்ட்மெண்ட்ஸை எடுத்து போட்டாங்க, பென்ஹர் போட்டாங்க. நீங்கள் அந்த படங்களிலெல்லாம் அந்த சமூகம் எப்படி இருந்தது, எந்த அளவுக்கு உடையிலும் சரி அல்லது தோற்றத்திலும் சரி அவங்க வந்து நாகரிகமாக இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து காட்டுறாங்க. பார்க்கறதுக்கே நமக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது, அழகாக இருக்குது.
பட் இவங்க இந்த மாதிரி எதுலேயுமே வந்து கவனம் செலுத்தலை, அல்லது இப்படித்தான் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கற்பனையை வச்சுக்கிட்டு ரொம்ப கொடூரமாக ஒவ்வொரு கேரக்டரையுமே வந்து அவங்க படைச்சிருக்காங்க. அந்த பார்க்குறதுக்கே வந்து சகிக்கலை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருக்குது ஒரு ஒரு பாத்திரமும். அதுலேயும் இந்த 3D class இல்லாமல் பார்த்துருந்தா யார் யாரை அடிக்கிறான், யார் ஹீரோ, யார் வில்லனு, யார் காமெடின்னு எதுவுமே தெரியாமல் போயிருக்கும். அந்த மாதிரியான ஒரு இருளான காட்சிகள் தான் படம் முழுக்க. அப்புறம் தேவி ஸ்ரீ பிரசாத்துக்கு என்ன ஒரு கோபம், என்ன ஒரு மனநிலை இருந்தாருன்னு தெரில. படத்தில் வந்து இரைச்சல்னா இரைச்சல், பேர் இரைச்சல் படம் முழுக்க. அதாவது ஒரு பாட்டு ஒன்று, ஒரே ஒரு மென்மையான ஒரு பாட்டு, அந்த மன்னிக்கிறதை பற்றி பாட்டு, அது மட்டும் பரவாயில்லன்னு சொல்லலாம். மற்றபடி எல்லா இடங்களிலும் சத்தமாகவே வந்து அவர் மியூசிக் போட்டிருக்காரு. இப்படி நிறைய படத்தில் வந்து, அதாவது ஒரு படத்தில் குறைய தேடலாம், குறைகளுக்குள்ளே தான் அந்த படத்தை தேட வேண்டியது. அப்படி ஒரு படமாக இந்த Kanguva அமைஞ்சிருக்கு. சூர்யா ஒரு மிகச்சிறந்த நடிகர். அவர் இப்படி ஒரு கதையை வந்து எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியம். இன்னொன்று கார்த்தி, அவரும் ஒரு சிறந்த நடிகர், நல்ல கதைகளை தேர்ந்தெடுக்கக்கூடியவர் தான். அவர் எப்படி இந்த கதையை வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி இரண்டாம் பாகத்துக்கு ஒரு லீடு கொடுத்துருக்காருன்னு தெரியல. இரண்டாம் பாகத்தில் அவர் தான் மெயின் வில்லனே அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அதனால் இது எந்த வகையிலும் ஏற்புடைய அல்லது எந்த வகையிலும் ரசிக்கும்படியான ஒரு படமோ கதையோ அல்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஏன்னா இன்னொன்று, இந்த மாதிரியான படங்கள் வர்றது ஒரு சினிமா அந்த கலைக்கே வந்து பெரிய ஒரு நல்லதில்லை ஆக்சுவலாக. ஏன்னா இந்த மாதிரி படங்களை வந்து கொண்டு வந்து திணிக்கிறதுங்கிறது ஒரு ஒரு அந்த படம் பார்க்குறவங்களுடைய மன அமைதியை கெடுக்கிற மாதிரி தான் அப்படி தான் நான் பார்க்குறேன். என்னடா இது, இந்த படத்துக்கு இப்படி ஒரு குற்றச்சாட்டாக இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் படம் பாருங்கள், நான் சொன்ன கருத்துக்களை மனசில் வச்சுட்டு அந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு அது ஒப்புதலாக இருக்கா, உங்களுக்கு அந்த படம் சம்மதமாங்கிறத உங்கள் மனசாட்சியே கேளுங்க. அப்புறமா ஒன்றும் இல்லை, இந்த படத்தோடையே இன்னொரு ஒரு வரலாற்று படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. அந்த படத்துக்கு பேர் கிளாடியேட்டர் 2. அதாவது ரோமானிய அரசர்கள் காலத்திய படம் அது. ரோமன்ஸோட ஆதிக்கம் எப்போ இருந்துன்னு உங்களுக்கு தெரியும். அதுவும் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நாகரிகம் அது. அந்த காலகட்டத்தில் மனிதர்கள் எப்படி இருந்தாங்க, அரசுகள் எப்படி இருந்தது, அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, சண்டைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அந்த கிளாடியேட்டரில் பார்த்துருப்பீங்க. அதனுடைய இரண்டாம் பாகம் தான் இப்போ வந்திருக்கிறது. இந்த படத்தை எடுத்த இயக்குனர் சிவாவை குறைஞ்சது 100 வாட்டி அந்த படத்தை பார்க்க சொல்லணும். அதுதான் அவருக்கு தர்ற பனிஷ்மெண்ட்டு, நியாயமான பனிஷ்மெண்ட்டு. எப்படி ஒரு படத்தை மக்கள் ரசிக்கிற விதத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரி படங்களை அவர் தொடர்ச்சியாக பார்க்கணும். அதை நான் முன்னே சொன்ன 10 கமாண்ட்மெண்ட்ஸு, பென்ஹரு அந்த மாதிரி படங்கள் ஒரு பக்கம், அல்லது அட்லீஸ்ட் இந்த கிளாடியேட்டர் மாதிரியான படத்தையாவது அவரை இத்தனை வாட்டி பார்க்க சொல்லணும். ஒரு ஹாலிவுட் படம் தான், தமிழில் 300 பருத்தி வீரர்கள் அப்படின்னு ரிலீஸ் ஆச்சு. அந்த படமும் வந்து ரத்தம் தெறிக்கும், கொலை அப்படி ஒரு நடக்கும், சண்டைன்னா அப்படி அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து நமக்கு சலிப்பு தட்டலை, நம்ம இருக்கை விட்டு எழ விடாத அளவுக்கு கட்டி போட்டுருச்சு அந்த படங்கள் எல்லாம். வரலாற்று படங்கள் அல்லது வரலாற்றுக்கு முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்களை பற்றிய அல்லது அரசுகளை பற்றிய படம் எடுக்கணும்னா அந்த மாதிரி எடுக்கணும். அட்லீஸ்ட் நம்ம வரலாற்றை படித்து பார்த்துட்டு பிறகாவது எடுக்கணும். அந்த அந்த ஒரு ஆர்வமோ அல்லது அதற்கான எந்த ஒரு அறிவுமே இல்லாமல் நானும் படம் எடுக்கிறேன், நானும் பிரம்மாண்டமாக எடுக்கிறேன், என்னாலும் இதெல்லாம் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து எடுத்தால் அது வந்து Kanguva மாதிரி தான் அமையும்.